ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் blouse cutting video தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் கிளாத். இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயும் போல் கிராஸ் கட் பண்ணிக்கலாம். கிராஸ் கட்டிங் பண்ணுறதுல ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். இந்த வீடியோவில் வர ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் கிராஸ் பண் கட் பண்ணுறது ஆர்வ கோளாறுல வேகமாக கட் பண்ணிங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, இப்போ பாருங்கள், ஏற்றத்தாழ்வு நீங்கள் கட் பண்ணணும்னு நினச்சி பண்ணுறீங்க, அகைன் ஏற்றத்தாழ்வு தான் உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், டி நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள். அதனால் ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணிடுறீங்க வச்சுக்கோங்க. அந்த மார்க்கிங் மேலேயே அந்த கோட்டு மேலேயே கட் பண்ணுறதுக்கு பழகிக்குங்க. பிகினர்ஸாக இருக்கும் போதே ஒரு நீட் ஃபினிஷிங்கோடு நீங்கள் கட் பண்ணி பழகுனீங்க அப்படின்னீங்கன்னா எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் உங்களுக்கு அதிலிருந்து விலகாது. ஸோ இப்போ கிராஸ் கட் பண்ணிட்டோம். ஒரு டூ இன்ச்சஸ்க்கு பேக்கு மடித்து தைப்போம்ல ஹிப்பு கிட்ட, ஸோ அதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்ச்சு டேப்பில் கூட நீங்கள் அளந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக டூ இன்ச்சஸ் தான் வரும். பாருங்கள், டூ இன்ச்சஸ் வரும். இல்லை உங்களுக்கு அளவுகள் எனக்கு தெரியலன்னா இங்கே வச்சு ஒரு டாட் போட்டுக்கோங்க. கார்னர் மேலே வச்சு ஒரு டாட் போட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போது ஹிப்புக்கு டூ இன்ச்சஸில் ஒரு லைன் போட்டோம். அளவு ப்ளவுஸில் கொக்கி எதுவுமே போடக்கூடாது, மெயினான விஷயம் அது. கொக்கி எதுவுமே போடாமல் கரெக்டாக ஆம்கோலை வந்து ஹிப்பையும் பிடிச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஷேக் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்க கிளாத்தெல்லாம் உள்ளுக்கு போயிடும். போனதுக்கப்புறம் கரெக்டாக அந்த கோட்டு மேலே ப்ளவுஸை வச்சு பர்ஃபெக்டாக ஆல்ட்ரு பண்ணி கரெக்டாக வைங்க. அந்த ப்ளவுஸ் எப்படி ஷேப் வருதோ அதே ஷேப்புக்கு வைக்கணும், நீங்கள் ஒரு ஷேப்பில் வைக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து பேக் நெக்கு அந்த ரவுண்டு ஷேப் அந்த ஷேப் வர மாதிரியோ ஹிப்பு வந்து அந்த கோட்டில் டச் ஆகிற மாதிரியும் வைக்கணும். உங்களுக்கு வந்து மிரர் பக்கம் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா சைடில் வந்து ஒரு கிராஸ் வரும். இந்த மாதிரி கிராஸ் வந்து வந்து கண்டிப்பாக வரும். நெக்கு வந்து பாருங்கள் கிளாத்தில் டச் ஆகிருக்கு. அந்த கிராஸ் எதுக்கு வருதுன்னா ஹிப் சைடு நம்ம ஒரு டாட் பிடிப்போம்ல, ஸோ அந்த டாட்டுக்காக தான் அந்த கிராஸ் வருது. ஸோ கிராஸ் வந்து அந்த மாதிரி பர்ஃபெக்டாக வச்சு கிராஸ் வந்ததுக்கப்புறம் ஷோல்டரை நம்ம மார்க் பண்ணணும். தென் நெக்கு வந்து அப்படியே ரேண்டமாக ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் பக்கமாகவே திருப்பி நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஷோல்டர்லேருந்து கால் இன்ச்சு இந்த பக்கம், இந்த பக்கம் இருந்து கால் இன்ச்சு, மேலே வந்து ஆஃப் இன்ச்சு. அதாவது ரெடி அளவு ஒன்று, தையல் அளவு ஒன்று அப்படின்னு போட்டால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ நான் டைரெக்டாகவே தையல் அளவு தான் நான் மார்க் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு நம்ம மார்க் பண்ணி எடுத்துட்டோம். ஆஃப் இன்ச்சு இந்த பக்கம், ஆஃப் இன்ச்சு அந்த பக்கம், மேலே ஆஃப் இன்ச்சு வச்சுட்டு இப்போ கையை இந்த மாதிரி ஹிப்பு கிட்ட வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷோல்டரை, அதாவது ஆம்கோலை வந்து லைட்டாக இந்த மாதிரி மேலே ப்ரெஸ் பண்ண மாதிரி தூக்குனிங்கன்னா கரெக்டான அளவு வரும்.
ஸோ சின்ன சின்ன டிப்ஸு தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது வரும். நம்ம அளவு ப்ளவுஸை வச்சுருந்தாலும் கூட கரெக்டான மெஷர்மெண்ட்டு நம்ம எடுத்து ஸ்டிச்சிங் பண்ணோன்னா நம்மளாலையும் கரெக்டாக ஒரு ஃபினிஷிங்கான பர்ஃபெக்டான ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். தென் அதையே பழகிக்கணும். இப்போ நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் என்ன யோசனையில் இருந்தீங்கனாலும் நீங்கள் ஒரு ஒன்ஸ் ஒரு விஷயத்தை நீங்கள் பழகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கை தானாகவே உங்களுக்கு அந்த வேலைக்கு போயிடும். ஸோ பாருங்கள், நான் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக பாக்ஸ் போட்டு தாங்க நம்ம பண்ணணும். ஏன்னா வந்து மெஷர்மெண்ட்டு எல்லாமே எடுத்து நம்ம பண்ண போகிறது இல்லை, அளவு பிளவுஸ் வச்சு தான் பண்ணுறோம். அளவு பிளவுஸ் வச்சு பண்ணும்போது நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு வரணும்னா கண்டிப்பாக பாக்ஸ் போடணும். இப்போ பார்த்திங்கன்னா கையில் அந்த ஒரு ரேகை வர மாதிரி டச் பண்ணிவிட்டு ஒரு டாட் வச்சுட்டு இந்த பக்கம் இருந்து பாதி மார்க் பண்ணணும், இந்த பக்கம் இருந்து பாதி மார்க் பண்ணணும். நான் இன்ச்சு டேப் வச்சு உங்களுக்கு பாருங்கள் ரெண்டாக மடித்து காமிக்கிறேன், அதே அளவு வருது. ரெடி அளவில் வைக்கணும். இந்த பக்கம் வரும்போது ரெண்டாக மடித்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வருது. ஸோ இந்த பக்கமும் அந்த பக்கமும் கரெக்டாக ஒரு பாதி பாதி மார்க் பண்ணிவிட்டு இந்த வளைவை வந்து கையிலேயே நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். வேணும்னா ஒரு ஐம்பது ரூபா இருக்கும் இந்த ஆம்கோல் ஸ்கேல். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆம்கோல் ஸ்கேல் வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னா ஸ்கேலை இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கோடு வந்து அந்த ஸ்கேலை டச் ஆகணும், அந்த பக்கம் இருக்க கோடு வந்து அந்த ஸ்கேலை டச் ஆகணும். மற்றபடி கோ அந்த ஸ்கேல் வந்து உள்ளுக்கு வரா மாதிரி இருக்கக்கூடாது, அது ராங்கு. பாருங்கள், வச்சுட்டு கரெக்டாக ஒரு வளைவு போட்டு எடுத்திங்கன்னா நம்ம நார்மலாக கையில் எப்படி வளைவு போட்டோமோ அதே மாதிரி தான் வரும். இருந்தாலும் பிகினர்ஸாக இருக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நெக்கு நம்ம ரேண்டமாக வரைஞ்சோம்ல, ஸோ அதை பர்ஃபெக்டாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். நெக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் நீங்கள் பிகினர்ஸ் தெரிஞ்சிக்க வேண்டியது, என்ன டிசைன் வேணால் வச்சுக்கோங்க, எப்படி வேணால் இருக்கட்டும், அது வந்து லைனிங்காக இருக்கட்டும், நார்மலாக இருக்கட்டும், எந்த ப்ளவுஸாக இருக்கட்டும், டிசைன் எதுவாக இருந்தாலும் நம்ம மேலே இந்த ஷோல்டரோட நெக்கை வந்து நம்ம சுருக்கக்கூடாது. நம்ம எங்கே ஆரம்பித்தோம், இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கோம், அந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கோம். ஸோ ரெடி அளவு வந்து ரெண்டரை இன்ச்சு வருது. அந்த ரெண்டரை இன்ச்சை நம்ம சுருக்கவே கூடாது. அந்த ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். ஸோ அந்த ஆஃப் இன்ச்சே நம்ம தொடக்கூடாது. ஸோ நெக்கு நீங்கள் உள்ளுக்கு எந்த மாதிரி டிசைன் எடுத்தாலும் கார்னர் பீ கார்னர் அந்த டாட்டில் தான் நம்ம முடிக்கணும். பாருங்கள், நார்மலாக அந்த ரேண்டமாக போட்ட வளைவுலேயே நான் போட்டு எடுத்துட்டேன். அந்த கார்னர் டாட்டில் தான் முடிச்சிருக்கேன். பாருங்கள், நான் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராக தெரியும்.
ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான் இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியரான ஒரு பர்ஃபெக்டான ப்ளவுஸ் வரும். இது இந்த ஸ்டெப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் விட்டிங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனை வரும்னா, ஷோல்டர் வந்து இறங்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஷோல்டர் வந்து ஒரு மாதிரி குறுக்குன மாதிரி பிடிக்கும். பின்னாடி இப்போ கீழே குனிஞ்சி நிமிரும் போது என்ன ஆகும்னா பின்னாடி அந்த முதுகு கிட்டலாம் வந்து டைட்டாக இருக்கும். அது வந்து இந்த பிரச்சனையால் தான். ஸோ ஷோல்டர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்டான அளவு மெஷர் பண்ண போகிறோம். அந்த அளவை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் மற்றதை நம்ம ப கட்டிங் பண்ணி எடுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போது பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் திருப்பி என் பக்கம் ஃபுல்லாக க்ளோஸு, உங்கள் பக்கம் வந்து ஒரு க்ளோஸு ரெண்டு ஓப்பன் அப்படி இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதில் கிராஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் வந்து கண்டிப்பாக கட் பண்ணியே ஆகணும். ஏன்னா அதுலேயும் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு நம்மளுக்கு ஏற்றத்தாழ்வு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது பிகினர்ஸாக இருக்கும் போது. இதனால தான் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லீவ் வந்து பெருசாகவும் ஒரு ஸ்லீவ் வந்து சின்னதாகவும் இருக்குது. பிரச்சனை வந்து இதனால தான் வருது. இந்த ப்ளவுஸ் கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்டு, ஸோ லெஃப்ட் சைடில் கொக்கி இருக்கும். அதனால் நீங்கள் லெஃப்ட் சைடு ஸ்லீவ் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, ரைட் ஹேண்ட் சைடு ஸ்லீவ் தான் எடுக்கணும். ஸோ கீழே அந்த ப்ளவுஸோட கீழே பாட்டமோட லென்த்து எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்து ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு லைட்டாக இழுத்து பிடிக்கணும். பிடிச்சிட்டு மேலே தையல் எங்கே வருதோ அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இந்த பக்கம் ஆம்கோலை வந்து கொஞ்சம் பிரித்து விடணும். அந்த ஃபிங்கர் ரெண்டு ஃபிங்கரை ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டு இன்ச்சு பக்கமாக நேராக ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு அப்படியே வளைவு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆம்கோல் ஸ்கேல் வச்சும் வரையலாம். பட் இந்த மாதிரி நீங்கள் ரேண்டமாக வரைய கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் உள்வளைவு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இது வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் சைஸு. ஸோ ரெண்டரை இன்ச்சு இருந்தால் போதும். ரெடி அளவுலேருந்து ரெண்டரை இன்ச்சு, அந்த பக்கம் மெயின் ஆம்கோல்லேருந்து ரெண்டரை இன்ச்சு, கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு போட்டு ஒரு வளைவு போட்டுக்க வேண்டியதுதான். இந்த நம்ம ரெடி அளவில் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த டாட்டும் இந்த பக்கம் இருந்த போட்ட டாட்டும் மட்டும்தான் டச் ஆகணும் உள் வளைவுக்கு. பாருங்கள், நான் கட் பண்ணும் போது நீங்கள் நோட் பண்ணுங்கள். இப்போ கிளாத்தை வந்து ரெண்டு பீஸாக பிரிச்சுக்குங்க. நான் பாருங்கள், இந்த டாட் அந்த டாட் கனெக்ட் ஆகிற மாதிரி மட்டும்தான் உள் வளைவு போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயந்தான். உங்களோட ஆர்வம் மட்டும் குறையாமல் பார்த்துக்குங்க. ஆர்வம் குறைஞ்சதுன்னா டைலரிங்கில் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஆப்போசிட் வந்து க்ளோஸும் ஏன் பக்கம் வந்து ரெண்டு ஓப்பன் இருக்குது. ஓகேவா? தையல் அந்த பிரிண்டிங் பார்த்திங்கன்னா எனக்கு கீழே இருக்குது. இந்த பீஸ் பேக் பீஸை அப்படியே போட்டு ஒரு சில ஜெராக்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. நான் அப்படி எப்படின்றத ஈஸியாக சொல்லித்தரேன். இப்போ கிளாத் உங்கள் பக்கமாகவே திருப்பிடுறேன். இப்போ நீங்கள் கட்டிங் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்கள் பக்கம் ஓப்பன் அந்த மாதிரி தான் இருக்கும். மேலே வந்து நெக்கு கரெக்டாக டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு சைடு ஜாயிண்ட்டில் கால் இன்ச்சு சைடில் இருக்க மாதிரி நம்ம கிளாத்தை போட்டதுக்கப்புறம் ஆம்கோல் வந்து ஒரே மார்க்கிங் தான். ஸோ ஆம்கோல் வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ரெடியாக அந்த டாட் எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு கோடு, அவ்வளோதான். அது கிளாத்தில் வச்சு போடும்போது வளையுன்றதுனால நான் ஸ்கேலில் வச்சு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இவ்வளோ தான் மார்க்கிங். ஃப்ரண்ட்டு பீஸ் பேக் பீஸ்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு நம்ம மார்க் பண்ணுறது இவ்வளோ தான். ஆம்கோல் வந்து இப்போ நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பாக்ஸ் போடணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போடணும். ஸோ கண்டிப்பாக போடும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். நான் அகைன் டு அகைன் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ப்ளவுஸ் கற்றுக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கட்டிங் யாருன்னா பண்ணி கொடுத்தா ஸ்டிச்சிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் நீங்களாவே கட் பண்ணி ஒரு ஸ்டிச்சிங் பழகணும் அப்படின்னா ஆரம்பத்திலே பர்ஃபெக்டாக பழகிடுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆர்வம் வந்துட்டு குறையக்கூடாது. அதுதான் டைலரிங்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஆம்கோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டாட் பிடிப்போம் ஃப்ரண்ட்டு பீஸில். ஸோ அந்த ரெண்டு ஃப்ரண்ட்டு பீஸில் நம்ம டாட் பிடிக்கும் போது இப்போ பாருங்கள், நான் பேக் பீஸ் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். பேக் பீஸ் வந்து கரெக்டாக செட் ஆகிருக்குல்ல. ஸோ பேக் பீஸ் மாதிரியே நம்ம ஃப்ரண்ட்டு பீஸ் கரெக்டாக அந்த சைடு ஜாயினிங் வரணும்னா நம்ம ஆஃப் இன்ச்சு விடணும். ஏன்னா ஆஃப் இன்ச்சு இங்கே நம்ம சைடில் டாட் பிடிக்க போகிறோம்ல, ஆம்கோல் டாட்டு. அப்போ ஆம்கோல் டாட் பிடிக்கும் போது பேக் பீஸை விட ஃப்ரண்ட் பீஸு ஆஃப் இன்ச்சு கம்மியாயிடும். அதுக்காக தான் இந்த பீ இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு, இந்த பக்கம் கொக்கி பக்கம் ஆஃப் இன்ச்சு ஏன் நான் விட்டுருக்கேன்னா, ஐப்பட்டி ஊக்குப்பட்டி நம்ம மார்க் பண் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணும் போது ஆஃப் இன்ச்சு போயிடும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனை வரக்கூடாது, ஃப்ரண்ட்டு ஷேப்பில் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு விட்டே ஆகணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக ஷேப் வர்றதுக்கு காரணம் வந்து நீங்கள் கொக்கி பக்கம் ஆஃப் இன்ச்சு விடாதது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரேண்டமாக நான் நெக் பீஸ் வரைஞ்சிக்கிட்டேன். வரைஞ்சிட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அதை ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் பழகும் போது, இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னும் போது ரேண்டமாக வந்து ரவுண்ட் ரவுண்டு நெக்கு வருதில்ல, அந்த மாதிரியான நெக் இருக்கிறதையே நீங்கள் பழகிக்கங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நான் ஃபஸ்ட்டு டைமாக ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து வேறு தேர்டு மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தட் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கான்றது கமெண்ட்டில் சொன்னிங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ரைட் சைடு ஷேப்பில் மேலே ஷோல்டர், அதாவது நான் உள்பக்கம் திருப்பில் மேல் பக்கமாக தான் வச்சுருக்கேன். மேலே ஷோல்டர்லேருந்து அந்த ஷேப்பு எவ்வளோ தூரம் வருதுன்றதை அளந்துக்குங்க. கிளாத் வந்து ரொம்ப எக்ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, லைட்டாக எக்ஸ்பெண்ட் பண்ணணும். அது வந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ் எனக்கு வந்தது. நான் ஒரு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டு ஃபோர்டீன் இன்ச்சஸ்ன்ற மாதிரி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன்.
ஓகேவா? ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டேன், அவ்வளோதான். தேர்ட்டீன் இன்ச்சஸ் எனக்கு வந்தது. நான் ஒரு இன்ச்சஸ் தையலுக்கு விட்டு ஒரு மார்க் பண்ணிட்டேன். இப்போது கொக்கி பக்கம் ரெண்டு இன்ச்சஸ் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஹிப் ஜாயிண்ட் பக்கம் ஒரு ரெண்டு இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ மூணு மார்க் பண்ணோமா, மேலே ஷோல்டரில் ரெண்டுத்துக்கும் நடுவில், அதாவது இந்த சென்டர் பாயிண்டில் ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஒரு லைன் போட்டுக்குங்க, கீழே ஒரு லைன் போட்டுக்குங்க. சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு தெரியறதுக்காக தான் இந்த ஸ்ட்ரெயிட் லைன் நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த கீழே வந்து உங்களுக்கு சென்டர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இந்த மார்க்கிங்கையும் இந்த மார்க்கிங்கையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த மெத்தடு கூட வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் ரொம்ப யோசித்து யோசித்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லு. நான் நெக்ஸ்ட் வீடியோ எப்படி போடுறதுன்றது எனக்கு கொஞ்சம் ஐடியா வரும். அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆம்கோல் உள் வளைவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த உள் வளைவில் தான் கட்டிங் பண்ணணும். இந்த ஸ்ட்ரெயிட் டாட் உங்களுக்கு தெரியணுன்னா மேலே சென்டர் பாயிண்ட்லேருந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ் வந்து நம்ம அளந்தோம். சென்டர் டாட் ஷோல்டர்லேருந்து கீழே வந்து ஃபோர்டீன் இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு இன்ச்சஸ் எதுக்காகனா கீழே பட்டியை வந்து கீழ் பட்டியையும் மேலே ஷேப்பையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச்சஸ், ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச்சஸ். ஸோ டோட்டலாக ஒரு இன்ச்சஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டரை மேலே ரெண்டாக மடிச்சிடுங்க, கீழே அந்த ஷேப் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதிலேருந்து ஒன்றரை இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்றரை இன்ச்சஸ் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுடைய அளவு ப்ளவுஸில் உள்ள அந்த டாட்டோட பிரெத்து எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிங்கன்னா ஒன்றரை இன்ச்சஸ் தான் வந்திருக்கு. நான் ஒன்றரை இன்ச்சஸ் தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே அந்த டாட்டோட ஹைட்டு எவ்வளோ இருக்குன்றதை அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுத்திங்கன்னா மூணு இன்ச்சஸ் வருது. ஸோ நான் மூணு இன்ச்சஸ் கரெக்டாக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ கிராஸாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ தான். மெயின் டாட்டு உங்களுக்கு வந்துருச்சுனாலே மிச்சம் ரெண்டு இருக்க டாட்டை வந்து நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒன்றரை இன்ச்சஸில் ஸோ ஒன்றரை இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். மெயின் டாட் ஓகேவாயிடுச்சு. இப்போது கொக்கி பக்கம், அந்த கொக்கி பக்கம் இருக்கிற ரெண்டுத்தையுமே ஈக்குவலாக ஜாயின் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு அகைன் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ கொக்கி பக்கம் இருக்கிற டாட் வந்து எவ்வளோ லென்த்து இருக்குன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டரை இன்ச்சஸ் இருக்குது. ஸோ நான் ரெண்டரை இன்ச்சஸ் ரெடி அளவுலேருந்து வைக்கணும். எக்ஸ்ட்ரா ஆஃப் இன்ச்சஸ் தையல் விட்டிங்களா அதுலேருந்து வைக்கக்கூடாது, ரெடி அளவுலேருந்து வைக்கணும். ஒரு டாட் வச்சுட்டு க்ராஸாக கால் இன்ச்சஸ்க்கு க்ராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். அதாவது மெயின் டாட்டுக்கு மட்டும்தான் நம்ம பிரெத்து அளவு எடுக்கணும். ஒன்றரை இன்ச்சஸ் எடுத்தோம் பார்த்தீங்களா, மெயின் டாட்டுக்கு மட்டும்தான் பிரெத்து. சைடு டாட்டுக்கு பிரெத்து கிடையாது. சைடுக்கும் ஆம்கோல் டாட்டுக்கும் கால் இன்ச்சஸ் தான். இப்போது இந்த ரெண்டு டாட்டையும் இப்படி நீங்கள் பிடிச்சிங்கன்னா, அகைன் நான் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள், கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டு பிடிச்சிக்குங்க, இந்த பக்கம் இருக்க டாட்டை பிடிச்சிக்கிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேப்பு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஃபார்ம் ஆகும். பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆகிடுச்சா? ஸோ இதுதான் வந்து ஆம்கோல் சைடு வர டாட்டு. இந்த ஆம்கோல் சைடு வர டாட் வந்து ஹைட்டு எவ்வளோ இருக்குன்றதை அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு மூணு இன்ச் மூன்றரை இன்ச்சஸ் வருது. ஸோ மூன்றரை இன்ச்சஸை கால் கால் இன்ச்சஸ் பிரெத்தில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அகைன் நீங்கள் ஒரு முறை இதை செக் பண்ணிக்கோங்க. மேலே ஷோல்டர் ஆஃப் இன்ச்சு கீழே வச்சுட்டு அஞ்சரை இன்ச்சு வருதான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா மேக்ஸிமம் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட்லாம் வந்து அஞ்சரை இன்ச்சு தான். ஆஃப் இன்ச்சுக்கு மேலே விட்டுட்டு கரெக்டாக அஞ்சரை இன்ச்சு எனக்கு கரெக்டாக அந்த இடத்துல வருது. ஸோ ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ஷேப் மார்க் பண்ணிட்டோம். ஸோ புரியுதா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட்டி வந்து கொடைஞ்சி கட் பண்ணுற மாதிரி ஒரு கால் இன்ச்சு கீழே வந்து கொடைஞ்சி கட் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை கொடைஞ்சி கட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதுக்காக நீங்கள் வந்து அந்த அளவு இந்த அளவு அதெல்லாம் நீங்கள் எதுவும் இது பண்ணிக்க தேவையில்ல. மார்க்கிங் மட்டும் பண்ணிக்கோங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷேப்பு ப்ளவுஸ் நம்ம இந்த மாதிரி போட்டுட்டோம்ல, போட்டுட்டு இப்போது பட்டி வந்து இப்படி தானே ஜாயிண்ட் ஆகும், இப்படி தான் ஜாயிண்ட் ஆகணும், இதுதான் ப்ரொசீஜர். பட் பிகினர்ஸாக நீங்கள் இருக்கும் போது என்ன பண்ணுவீங்கன்னா இப்படி திருப்பி நீங்கள் ஜாயின் பண்ணிடுவீங்க. இப்படி திருப்பி ஜாயின் பண்ணும்போது அது ராங் வேவாக ஆகிடும். நீங்கள் பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி அம்புக்குறி போட்டு நான் மார்க்கிங் பண்ணியிருக்கேன். லெஃப்ட் சைட் ப்ரெஸ்ட் இப்படி தான் வரணும், ரைட் ஹேண்ட் சைடு ப்ரெஸ்ட் இப்படி தான் வரணுன்ட்டு நான் மார்க்கிங் பண்ணியிருக்கேன். இப்போ இது சிங்கிள் லேயராக இருக்குது. எக்ஸ்ட்ரா லேயருக்கு எக்ஸ்ட்ரா துணி இருந்ததில் நம்ம right back side piece cut பண்ணோம்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் இருந்த கிளாத் இது. நீங்கள் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பீஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதே ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு அர்க்காத் பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஸோ ரெண்டு லேயரும் பிடி பிரிச்சுடுங்க. பிரிச்சுட்டு கரெக்டாக வச்சுக்குங்க. வச்சுட்டு இது ரைட் ஹேண்ட் சைடு, இது லெஃப்ட் ஹேண்ட் சைடுன்னு கிளியராக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மடித்து வச்சுருக்கேன். பிகினர்ஸாக இருக்கும் போதே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு தப்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்க பர்ஃபெக்டான ஃபினிஷிங்கும் நம்ம கரெக்டாக கொடுக்கலாம். இப்போ கட் பட்டி கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டு ஸ்லீவு பேக்கு எல்லாமே கட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம ஆம்கோல் கட் பண்ணோம்ல, அந்த ஷேப்பில் சைடில் வர கிளாத் இது. ஸோ ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு ஸ்கேல் வந்து ஒன்றே கால் இன்ச்சஸ் வரும். ஸோ ஒன்றே கால் இன்ச்சஸ் நீங்கள் கணக்கு வச்சு ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. குட்டி ஸ்கேல் தான் இருக்குன்னா நீங்கள் ஒன்றே கால் இன்ச்சஸ் கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கிளாத்துலேயும் ரெண்டு ரெண்டு லேயர் இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒரே கிளாத்தே போதுமானது. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் வீடியோ போடுறதுக்கு சேம் டைம் சேனல் க்ரோத் ஆகும்போது எனக்கு வந்து ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம கரெக்டான இதில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கும். Then next என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போட்டு போங்க. இந்த பீஸ் பார்த்திங்கன்னா ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு கட் பண்ணுறேன், அவ்வளோதான். பர்ஃபெக்டாக கிளாத்தை வந்து பேலன்ஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா வேஸ்ட் ஆகாது. சேம் டைம் நம்ம ஜாயின் கொடுக்க தேவையில்ல. தேர்ட்டி சிக்ஸ் சைஸுக்கெலாம் நம்ம ஜாயிண்ட்டே கொடுக்க தேவையில்ல. ஒரு மீட்டர் போதுமானது. Then next வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.